Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி வெங்கடேசனுடைய வணக்கம். நற்றிணையின் தினமர் துளியில் இன்று நான் ஒரு வடகறி செய்ய போறேன். செய்யறத சொல்லி தர போறேன். நம்ம நற்றிணையில வடையெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா? சோ நம்ம இன்னைக்கு வடைக்கறி, வடை வித் குருமா செய்யலாம். வடைக்கு ஃபர்ஸ்ட் தேவையான பொருட்கள். வடை ஒரு வீட்டுல 4 பேர் 5 பேர் சாப்பிடணும்னா ஒரு 1.5 டம்ளர் பருப்பு வேணும். இது வந்து 2 பருப்பு கலந்து போட்டா நல்லா இருக்கும். எப்படின்னா கடலை பருப்பு போடலாம். கடலை பருப்பு ஒரு 3/4 டம்ளர். வடை பருப்புன்னு கேட்டீங்கன்னா கடையில கொடுப்பாங்க, அது ஒரு 3/4 டம்ளர். நீங்க வாங்கி வச்சுக்கோங்க வடை பருப்பை. அது ஒரு 3/4 டம்ளர் போட்டுக்கோங்க. 1.5 டம்ளர் ஆச்சு. இது ஒரு 1 ஹவர் ஊறணுங்க, ஊற வச்சிருங்க. இதுக்கு தேவையானது என்னன்னா வடைக்கு வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அப்புறம் வந்து பச்சை மிளகாய் குட்டி குட்டிசா நறுக்கி வச்சுக்கோங்க. மல்லித்தலை கொஞ்சம் நறுக்கி வச்சுட்டு எல்லாம் அதுக்குள்ள 1 ஹவர்ல பருப்பு ஊறிச்சுப்போ மாவு அரைக்க போறோம். எப்படி அரைக்கணும்னா ரொம்ப மாவும் இல்லாம ரொம்ப உரவரப்பு இல்லாம மீடியமா அரைச்சிக்கிறோம். அரைச்சிட்டு இதுல வந்து இப்ப நறுக்கி வச்சிருக்கோம் இல்லையா வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மல்லித்தலையெல்லாம் போட்டு பச்சை மிளகாய் மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு வடை சுடணும். எப்படின்னா ஒரு ஆமா வடையில 3 வடை சுடணும். ஏன்னா நம்ம குருமால கறியில தான் போட போறோம் இந்த வடை. நல்லா குட்டி குட்டிசா வடை தட்டிட்டு வடிச்சட்டியில எண்ணெய் வச்சுட்டு அது எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறம் இந்த வடையெல்லாம் சுட்டு எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம வடை ரெடி பண்ணிட்டோம். குருமா அது கறிக்கு தேவையான பொருட்கள் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கறிக்கு கூட இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, சோம்பு, பட்டை, கிராம்பு. காரத்துக்கு வந்து வரமிளகாய் அல்லது வரமிளகாய் தூள் அல்லது பச்சை மிளகாய் போடலாம். நான் வந்து வடைக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். அதனால குருமாக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரை சில்லி பவுடர் போட்டாலே போதும். காரத்துக்கு ரெண்டையும் நம்ம போட வேண்டாம், சும்மா லைட்டா போட்டா போதும். ஓகேங்களா? அப்புறம் வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் வேணும். ஒரு 10 முந்திரி கொட்டை வேணும். கொஞ்சம் கசகசா சேர்த்திக்கலாம், வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வந்து தேங்காய் துருவல், முந்திரி, கசகசா நல்லா மிக்சியில போட்டு அரைச்சிக்கிறோம் பேஸ்ட் மாதிரி. இப்போ நம்ம வந்து நறுக்கி வச்சிருக்கோம் இல்லையா வெங்காயம், தக்காளி, பூண்டு, அது எல்லாமே நறுக்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அடுப்புல வடிச்சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, அப்புறம் வந்து நறுக்கிய தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கணும். எண்ணெய் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வதக்கிட்டே இருக்கும். அது ஓரளவு வந்து வதங்கினதுக்கு அப்புறம் இந்த அரைச்சிருக்கோம் இல்லையா தேங்காய் பிளஸ் முந்திரி கசகசா அதையும் போட்டு நல்லா வதக்கணும். நமக்கு எவ்வளவு தேவையோ குருமா உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அது பார்த்து பதை பார்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு ஆஃப் வெந்ததுக்கு அப்புறம் காரத்துக்காக மரம் சில்லி பவுடர் சொல்லியிருக்கீங்களே அது போட்டாலே போதும். கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. நல்லா கொதிக்கணும். அது பச்சை வாசம் போற வரலும் நல்லா கொதிக்கணும். அதுக்கிடையில நான் வந்து புதினா மல்லித்தலை கொஞ்சம் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து நறுக்கி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கோம். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் புதினாவும் மல்லித்தலையும் அதுல போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸ்டவ் அணைச்சிருங்க. எப்போதுமே மல்லித்தலை புதினாவும் எந்த ஏதாவது குருமா வெஜிடபிள் ரைஸ் எல்லாம் பண்றோம்னா இல்லை பச்சையாவே போடணும் மல்லித்தலையில. அப்போ நல்லா வாசனையே இருக்கும், நல்ல ஸ்ட்ரென்த் கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம குருமா ரெடி ஆயிடுச்சு. அதுல வந்து செஞ்சிருக்கோம் இல்லையா குட்டி குட்டிசான வடை, அது வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்கு என்ன வச்சு சாப்பிடலாம்னா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி. இதுக்கு வந்து இது தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு வந்து சென்னை ஸ்பெஷல் கறி, சாரி சென்னை வடைக்கறின்னு கூட சொல்லுவாங்க. நேர்களே, இது செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு நிச்சயமா எனக்கு டேஸ்ட் சொல்லுங்க. நன்றி.